இன்று 137வது உலக அஞ்சல் தினமாக யாழ்ப்பாணம் அஞ்சல் அலுவலகத்தில் கொண்டாடுகின்றோம். இந்த உலக அஞ்சல் ஒன்றியத்தில் சுமார் 192 நாடுகள் அங்கத்துவம் வகிக்கின்றன.
சபாபதி அலுவலகம் Dispatch unit register.
இந்த நாடுகள் அனைத்திலும் அஞ்சல் துறை என்ற ஒரு துறை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக விளங்குகின்றது.
Right?
இந்த 137வது உலக அஞ்சல் தின நிகழ்வுகளை யாழ் மாவட்ட ரீதியிலே இங்கே உள்ள 30 அஞ்சல் அலுவலகங்கள் ஊடாக கொண்டாடும்படி பணிப்புரை விடுத்துள்ளேன். அதன்படி இன்று யாழ் மாவட்டத்தில் உள்ள எல்லா அஞ்சல் அலுவலகங்களிலும் இந்நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதேபோன்று யாழ்ப்பாணம் அஞ்சல் அலுவலகத்தில் இந்த நிகழ்வு அஞ்சல் கொடி, தேசிய கொடி ஏற்றல், தேசிய கொடி மற்றும் அஞ்சல் கொடி ஏற்றுகின்ற நிகழ்வுடன் ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த அஞ்சல் துறையின் முக்கியத்துவம் பற்றியும் அஞ்சல் தினத்தின் நிகழ்வுகள் பற்றியும் இங்கே பலரால் பேசப்பட்டது. பொதுவாக இன்று இந்த உலக அஞ்சல் தின நிகழ்வுகளின் முக்கிய நோக்கம் அஞ்சல் துறையின் செயல்பாடுகளை பொதுமக்களிடம் கொண்டு செல்வதாகும். அதன்படி பல வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இந்த அஞ்சல் துறை இலங்கையிலே என்னென்ன சேவைகள் ஆற்றுகின்றன என்பதை பற்றியும் அவற்றால் பொதுமக்கள் எவ்வளவு பயன் பெறுவார்கள் என்பதை பற்றியும் அஞ்சல் ஊழியர்கள் உத்தியோகத்தர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவர்கள் பொதுமக்களிடம் இந்த செய்தியை கொண்டு செல்வார்கள். அதைவிட சிரமதான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து படி கூறியிருந்தேன். சமூக ரீதியிலே இரத்த தானம் என்ற மிக முக்கியமாக இருக்கின்றது. அந்த நிகழ்வுகளுக்கும் நாங்கள் நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். அதேபோன்று விளையாட்டுப் போட்டிகளையும் இந்த வார நடுப்பகுதியில் வைக்கிறதுக்கு தீர்மானித்துள்ளோம். அத்துடன் முதியோர் இல்லங்களை தரிசித்து முதியோர்களுக்கு எமது செயல்பாடுகளையும் அவர்களுடைய வாழ்நாள் இறுதிக்கட்டங்களில் நாங்கள் அவர்களை மிக கண்ணியத்துடன் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்துடனும் சில நிகழ்வுகளை நாங்கள் ஒழுங்கு செய்துள்ளோம். அதைவிட இன்று இலங்கையிலே அஞ்சல் துறை அரச நிறுவனமாக இருப்பதால் ஏகோபித்த உரிமையை கொண்டுள்ளது. இருந்தாலும் தனியாரின் போட்டிகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அவர்களுடன் போட்டி போடுவதற்கு எமக்கு சில வளங்கள் தேவையாக இருக்கின்றது. அந்த வளங்களின் அடிப்படையில் நாமும் எமது அஞ்சல் துறையை நவீன தொழில்நுட்ப வசதிகளுக்கு ஏற்ப எமது சேவையையும் விஸ்தரித்துக் கொண்டிருந்தோம். அதன்படி PMT எனப்படும் காசுக்கட்டளை சேவையும், இபே என்ற மின்சார பட்டியல் சேகரிக்கும் முறையும், தேசிய சேமிப்பு வங்கியின் ஒன்லைன் வங்கி சேவையையும் இப்பொழுது ஆரம்பித்து 647 அஞ்சல் அலுவலகங்களூடவும் இதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். காலப்போக்கில் இதை விஸ்தரித்து 4317 உப அஞ்சல் அலுவலகங்களிலேயும் கணினிமயப்படுத்துவதற்கு எமது தலைமை அலுவலகம் திட்டங்களை தீட்டியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் எமது அஞ்சல் யாழ் மாவட்டத்தில் மிகவும் உன்னதமான நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே ஒரு நாள் தாமதத்துடன் தான் நாங்கள் இப்பொழுது கடித விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றோம். மிக விரைவில் அந்த ஒரு நாளை குறைத்து 24 மணித்தியால நேரத்துக்குள் கடித பொருட்களை யாழ் குடாநாடு முழுவதும் விநியோகம் செய்வதற்கு நமது நடவடிக்கை, ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் பூர்த்தியடைந்து விட்டது என்பதையும் இதே இடத்தில் கூற விரும்புகின்றேன். மீண்டும் இறுதியாக எமது பொதுமக்களுக்கும் அஞ்சல் துறையினருக்கும் எனது 137வது உலக அஞ்சல் தின வாழ்த்துக்களை கூறி நிற்கின்றேன்.